Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுவையான இனிப்பு அவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. வாங்க இந்த டேஸ்டியான இனிப்பு அவல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு லேசான அவல் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தான் வெல்லம் அவல் ரெண்டையுமே வந்து மெஷர் பண்ணிக்கணுங்க. கப்பு இல்லைன்னா டம்ளர் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா லேசான அவலை பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் செவப்பு அவல் இருந்தாலும் அதுலேயும் இதே மாதிரி செய்யலாங்க. அதுவும் ரொம்ப ஹெல்த்தி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாங்க. ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணணும்னு இல்லைங்க. ஒரு தடவை மட்டும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். நல்லா வந்து கழுவிக்கலாம். ரொம்பவும் அழுத்தி அவலை கழுவ வேணாங்க. லைட்டாக நம்ம ஜென்டிலாக வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். இப்போது அவலை வந்து தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அவலில் வந்து தண்ணி எதுவும் சுத்தமாக இல்லை. நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சிடலாங்க. அவல் நமக்கு இங்கே அஞ்சு நிமிஷம் ஊறிட்டுருக்கிற நேரத்தில் வெல்லம் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துனா போதும். நான் கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட்னஸ் இருக்கணுன்றக்காக முக்கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கப் அளவு வெல்லமே கரெக்டாக இருக்குங்க. இப்போது தண்ணி சேர்த்திட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. வெல்லம் வந்து நமக்கு பாகுபதம்லாம் வந்து செக் பண்ணணுங்கிறது இல்லைங்க. வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சால் போதும். வெல்லம் வந்து நமக்கு நல்லா கரையட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு கப் அவலுக்கு அரை கப் வெல்லம் வந்து சரியான மெஷர்மெண்ட்டுங்க. நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன் ஸ்வீட்னஸ்க்காக. நீங்கள் அரை கப் அளவு எடுத்திங்கனாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போது வெல்லம் வந்து நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் வெல்லத்தை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இனி நம்ம இனிப்பு அவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. இது ஹோம்மேட் நெய் தான். நான் ஃப்யூச்சரில் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன், எப்படி வந்து பாலாடையிலேருந்து நெய் எடுக்கிறதுன்ற வீடியோ. இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. பத்து முந்திரி பருப்பு, பத்து திராட்சை வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருக விட வேண்டாம்.
இப்போ திராட்சை வந்து நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு உப்பி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரியும் திராட்சையும் எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நான் மாற்றி வச்சுட்டேங்க. இப்போது முந்திரி திராட்சை வறுத்த அதே நெய்லேயே மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து எடுத்திருக்கேங்க. தேங்காவை நல்லா நெய்யில் நம்ம வறுத்துக்கலாங்க. மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா நமக்கு தேங்காய் வந்து நல்லா மணம் வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் தேங்காயை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேங்க. இனி வந்து நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. இப்போது வெல்லத்தை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. வெல்லத்துக்கூடையே வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையே சேர்த்துக்கிட்டேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அவலை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அவல் வந்து நமக்கு நல்லா ஊறி இருக்குது. நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த அவலை வந்து நம்ம வெல்லத்து கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா இங்கே கொதிச்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அவல் வந்து சேர்த்துக்கலாங்க. அவலை சேர்த்துட்டு வெல்லத்தோட நல்லா வந்து அவல் மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. நம்ம வெல்லத்துக்கு தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெல்லம் திக்காக இருக்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க. அதனால் வெள்ளை கரைசல் நல்லா திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மிதமான தீயில இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மிதமான தீயில தான் நான் வச்சுருந்தேன். நல்லா வந்து நமக்கு அவல் குக் ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அவலை குக் பண்ணும்போது நல்லா அதில் சர்க்கரை கரைசல், நெய், திராட்சை, முந்திரி எல்லாமே வந்து நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகிருக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ரொம்ப சுவையான இனிப்பு அவல் குயிக்காக நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thank you.